ஓம் சாந்தி. பரமாத்மாவின் தரிசனம் என்ற தலைப்பில் அதன் கீழ் ஒரு தலைப்பு, உலகத்தில் ஒரே தெய்வ யோகம் வழிபாடு, இதை பற்றி பார்ப்போம். பகவத்கீதையில் பரமாத்மா பற்றி என்ன சொல்லியிருக்கிறது என்றால், நீங்கள் பரம்பிதா பரஞ்சோதி சொரூபர், பரந்தாமத்திலிருக்கும் பரம பவித்திரமானவர், உங்கள் உங்களை நிலையான பரமாத்மா சுயம் பிரகாச சொரூப ஆதியில் வந்த ஜென்மமற்ற ஈஸ்வரன் என்று கூறுகிறார்கள். பரம்பிதா பரம் பிதா பரபிரம்ம தூய்மையானவர், நிரந்தரமானவர், உயர்ந்தவர், ஆதிதேவ், பிறப்பற்றவர். இந்த திவ்ய மற்றும் சுயப்பிரகாச ரூபமானது பக்தியில் ஜோதி வடிவில் ஜோதிர்லிங்க ரூபத்தில் படம் மற்றும் சிலை வடிவங்களில் சித்தரிக்கப்பட்டுள்ளது. இப்படிப்பட்ட ஞான விளக்கத்துடன் கூடிய பரமாத்மாவின் தரிசனம் என்ற இந்த பரமாத்மாவின் உருவ தரிசன யோகம், பரமாத்மாவின் சாட்சாத்காரம் என்ற இந்த யோகம் உண்மையில் பரமாத்மாவின் யோகமாக அமைந்திருக்கிறது. உலகத்தில் வரலாற்று ஏடுகளை புரட்டி பார்த்தோம் என்றால் மேற்கத்திய நாடுகள் நவீனமானவை, கீழே நாடுகளில் உண்டாகிய தர்மங்களை அவை தர்மங்கள் அவை தனதாக்கி கொண்டுள்ளன. வரலாற்று ஏடுகளின் கருத்துப்படி, வரலாற்று வல்லுநர்கள் கருத்துப்படியும் கீழே நாடுகளின் கலாச்சாரம், நம்பிக்கை, சம்பிரதாயம் அனைத்தும் உருமாற்றப்பட்டு மேற்கத்திய நாடுகளுக்கு இடம்பெயர்ந்து விட்டன. பூகோள சாஸ்திர அறிஞர்கள் மூலமாக கீழ்கண்ட உண்மைகளை அறிந்து கொள்ளலாம். கிரேக்க மக்கள் பூஜித்த சிவலிங்கத்தின் பெயர் பல்லூஸ். எகிப்து நாட்டின் சிவலிங்கத்தினை ஒசரீஸ் என்கின்றனர். எகிப்து மொழியில் ஒசரீஸ் எனில் சமஸ்கிருதத்தில் ஈஸ்வரன் ஆகும். இத்தாலி நாட்டில் ரோம் நகரத்தில் பூஜிக்கப்படுவது சிவலிங்கம் மரியபஸ் என்று அழைக்கப்படுகிறது. பிரான்சில் கிறிஸ்துவ தேவாலயங்களான அஜாயபகங்களில் கல்லாலான சிவலிங்கத்தின் அடையாளங்களை இன்றும் காணலாம்.
சீனாவில் ஜோதி சொரூபமான சிவலிங்கத்தின் வழிபாடு ஹீவேஜ் ஹிக்பக என்ற பெயரில் சீனர்கள் அழைக்கின்றனர். ஜப்பானில் ஆயிஸ் நகரின் இலக்கியங்களிலும் சிவலிங்க வழிபாட்டை காண முடிகிறது. ஜப்பான் மக்கள் சிலர் அங்குஷ்பகா என்ற சிவலிங்க வடிவ உருவங்களை முக்காலி மீது வைத்து அதனை சின்கின்சேகி என்று அழைக்கிறார்கள். மேலும் யோக பயிற்சிக்காக அதன் மீது தங்கள் பார்வையை ஒருமுகப்படுத்துகின்றனர். இந்த காட்சியானது கர்நாடகத்தில் வீரசைவர்கள் தங்கள் உள்ளங்கைகள் மீது வைக்கப்பட்ட சிவலிங்கத்தின் மீது பார்வையை ஒருமுகப்படுத்துவது போல இருக்கிறது. ஐக்கிய அரபு எமிரேட் போன்ற கூட்டமைப்பு நாடுகளில் அஸ்ரீஸ் மேலும் ஆயிசிஸ் என்று சிவலிங்கத்தை வழிபடுகிறார்கள். கிரேக்க நாட்டின் சில பகுதிகளில் பேசக மற்றும் பிரியபஸ் என்ற பெயரில் சிவலிங்கங்களை வழிபடுகிறார்கள். ஸ்காட்லாந்தில் கிளாஸ்கோ நகரத்தில் தங்கத்தாலான சிறப்பான சிவலிங்கத்தை வழிபடுகிறார்கள். ஆஸ்திரேலியா மற்றும் பரங்கேரியில் தந்திரீஸ்வர் என்ற பெயரில் சிவலிங்கத்தை வழிபாடு செய்கிறார்கள். அசிரியா நாட்டின் பின்ஸ் நகரத்தில் முன்னூறு கன அடி உருவம் கொண்ட மகாலிங்கத்தை வழிபடுகிறார்கள். ஈரான் நாட்டில் ஜுவாலைமயமான சிவலிங்கத்தை வழிபடுகிறார்கள். பெரு நாட்டின் பார்த்திவேஸ்வரர் என்ற லிங்கத்தை வழிபடுகிறார்கள். அமெரிக்காவின் பெரும் பொருகோ நகரத்தில் இரட்டை முகம் என்ற சிவலிங்கமும் டென்னசி நகரத்தில் தனலிங்கத்தை வழிபடுகிறார்கள். யகூதி மக்கள் சிவலிங்கத்தினை பெல்பகோ என்கிறார்கள். அவர்கள் பாலே என்ற சிவலிங்கத்தை நிறுவி உள்ளார்கள். துருக்கி நாட்டின் பாபிலோனியாவில் ஆயிரத்தி இருநூறு கன அடி சிவலிங்கம் உள்ளது. ஐரோப்பாவில் சில நாடுகளில் சிற்ப சாஸ்திரம் மற்றும் சிதை சிற்பங்கள் மூலம் சிவ வழிபாடு பெரும்பாலும் மறைந்து விட்டது என்று கூறலாம். தென் அமெரிக்காவில் கரி என்ற நாட்டின் சிவன் கோயில் இருக்கிறது. Mesopotamia, Malaysia, Germany, Spain, Singapore, Mexico, Ilangai, Java, Burma, Sumatra, Malaya ஆகிய நாடுகளில் சிவலிங்கத்தை வழிபாடு காண முடிகிறது.
மக்காவில் அரேபிய மக்கள் சங்கே அஸ்வத் என்ற ஜோதி ரூபத்தை வழிபடுகிறார்கள். அராபிய முகமதியர்கள் ஈஸ்வரனை அல்லாஹ் என்றும் பெர்ஷிய முகமதியர்கள் குதா என்றும் கூறி வழிபடுகிறார்கள். அல்லாஹூ குதா என்பது சுயம் பிரகாச சொரூபம் என்று அவர்கள் நம்புகிறார்கள். இவ்வாறு உலகில் உள்ள எல்லா மதத்தினரும் பரஞ்சோதி சொரூப பரமாத்மாவை வழிபாடு செய்கிறார்கள். இதுதான் ஏகேஸ்வரர், அதாவது ஒரு தெய்வ வழிபாடு யோகமாகும். ஓம் சாந்தி.